Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் யார்கிட்டங்க இருக்கும்? உங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். எப்படி இதுலயுமே நல்ல ஒரு புத்திசாலி கொண்ட குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்ப செய்யணும், எப்ப செய்யக்கூடாது, இதை பண்ணா எப்படி இருக்கும் சொல்லி பயங்கரமா பிரெயின் மூளை உங்க மாதிரி யாரும் ஷார்ப்பா வேலை செய்யாது. அறிவாற்றல் அனுசரிச்சு போறக்கூடிய தன்மை இது எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, பயங்கரமான ஒரு அறிவு சம்பந்தப்பட்ட எல்லா வேலையுமே நீங்க தான் பெரிய ஆளா இருப்பீங்க. ஒண்ணு மிதுன லக்கணத்துல பிறந்தவங்க இருப்பாங்க, இல்லைன்னா மிதுன ராசியில பிறந்தவங்க அந்த துறையில இருப்பாங்க. ஒரு பிரச்சனை உள்ள இடத்துல உங்களை அனுப்பிச்சு வச்சீங்கன்னா அதை அழகா பேசி அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மிதுனத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இதுலயுமே மிதுன ராசிக்காரங்க எப்படி புத்திசாலி குணம், அறிவு ஆற்றல் குணம் எல்லாமே பாருங்க மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? கண்டிப்பா மிதுன ராசி மிஸ்ஸே பண்ணாதீங்க இந்த வீடியோவை. ஏன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவல் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஆகஸ்ட் மாசம் கரெக்டா இருபதாம் தேதி வர்றாருங்க. ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி வரை இருக்காரு இந்த சுக்கிர பகவானுடைய கிரகத்துடைய காலங்கள். அப்ப இது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பலன் தாங்க இது. ஏன்னா உங்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு தருணமான ஒரு காலமாக இந்த பெயர்ச்சி கண்டிப்பா இருக்குது. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை பாருங்க, உங்களுக்கு அவர் எத்தனா வீட்டு அதிபதினா பஞ்சமாதிபதி. உங்களுக்கு உங்க மனசுல உள்ள ஆசையை எடுத்து காட்டக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் எதுனா கண்டிப்பா அது சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய ஆசையை எடுத்து காட்டக்கூடிய சுக்கிரன், உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்க தாத்தாவுடைய ஹிஸ்டரி எல்லாமே இந்த அஞ்சாம் பாவம் தான். உழைப்பில்லாத வருமானம் அஞ்சாம் பாவம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே இந்த அஞ்சாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருந்தாவே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். தாத்தாவுடைய சொத்துக்கள் அனுபவிக்கணும்னா அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும், இது ஒண்ணு. தாத்தாவுடைய வரலாறு தெரியும்னா அஞ்சாம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும், ரெண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி, அதாவது உங்களுக்கு அயன சயன போகம்னு சொல்லுவாங்க, நிறைய செலவை காட்டக்கூடிய அந்த பன்னெண்டாம் பாகம். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய எல்லாமே இந்த பன்னெண்டாம் பாகம். நிம்மதியா தூங்கணும்னா அந்த பன்னெண்டாம் பாகம் வேணும். ஒரு மனிதனுக்கு பன்னிரெண்டாம் பாகம் நல்லா இருந்தாதான் நல்லா ஒரு தூக்கமே வரும்பாங்க. அப்ப இது அஞ்சுக்கும் பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னா ரெண்டாம் இடத்துல போய் குடும்பஸ்தானத்துல வருமானத்துல போய் சுக்கிரன் உட்காராரு. இப்ப வருமானத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லதா கெட்டதா, இதுக்கான ஒரு நேரம் தான் இப்ப. தயவு செய்து உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய புத்தி வருதான் பாருங்க. மேக்சிமம் சுக்கிர தசை உங்களுக்கு வராது, அது அப்பால் பட்டு பிரச்சனை. சுக்கிர புத்தி உங்க ஜாதகத்துல வருதா? ஏன்னா சுக்கிர புத்தி வந்தோன்னா பாருங்க நிறைய பேர் ஜாதகம் எடுத்து ஓடுவாங்க. ஓடி நமக்கு ஏதாச்சும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். இப்ப சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை கூரையை பிச்சுட்டு கொட்டுதுப்பா அவங்க. எது இது ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஆண்களுக்கு மனைவி, ஆசை, லைஃப், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சுக்கிரன் பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்கு. ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும்னா சுக்கிர பகவான் நல்லா இருந்தா இருக்கும். அப்படிப்பட்ட பயிற்சி தான் அந்த சுக்கிர பகவானோட கிரக பயிற்சி. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. அப்படிப்பட்ட பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல நம்ம எதுக்காண்டி பிறந்தோம், இதுல மூணு ராசில நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு மிருகசீரத்துல பிறந்திருப்பீங்க, ரெண்டாம் பாதம். அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தை கம்பேர் பண்ணி பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாதகத்துல தசா புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். திசா புத்திங்க ஒண்ணும் இல்லை, நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த லக்கணத்தை வச்சு இந்த நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்க போகுது, இதுல நீ போங்க, இதுல போகாதீங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு லக்கணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நல்லதா கெட்டதா. அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சோம்னா நெத்தி அடி அடிக்கலாம். எப்படி நெத்தி அடி நம்ம ஜெயிக்கலாம். பெருசா உள்ள பாதிப்பு சின்னதுல பரிகாரத்துல பண்ண முடியும், கண்டிப்பா முடியும். நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை புதன் வக்கரமா இருந்தார், கண்டிப்பா வருமானத்துல பொருளாதாரத்துல ரொம்ப கடன் பிரச்சனைக்கு போனது நீங்களா இருப்பீங்க. ஒண்ணு, மனைவிக்கு உடல் உபாதை நிறைய பேர் பார்த்திருப்பாங்க, இல்ல கணவனுக்கு உடல் உபாதை பார்த்திருப்பாங்க, இல்ல நண்பர்கள் கூட்டாளி பாகத்துல ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பா. ரெண்டு, படிப்பு கல்வி டவுன் ஆயிருக்கும். எப்ப தெரியுமா உங்களுக்கு இந்த நான் சொன்ன இந்த மார்ச் மே மாசம் எடுத்துக்கோங்க, மே ஜூன் ஜூலை இந்த மூணு மாசம் அப்படியே டவுன் பண்ணாரு. வருமானம், பொருளாதாரம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை, இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, ஒரு வீடு இடத்துல பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டேன், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல. ஜனவரி மாசம் வேலை போயிருச்சு, வேலை மேல அதிகாரி ரொம்ப ப்ரெஷர் பண்றாரு, இந்த வேலையை விட்டு நம்ம ஓடிடலாமாங்கிற மைண்ட் தாட்ல இருக்கிறாங்க நிறைய பேர். கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. மூத்த சகோதர உறவா இருக்கட்டும், இல்ல தாய் மாமா உறவா இருக்கட்டும், இதுலயும் ஒரு விரிசலை அப்படியே இக்கு வச்சிருப்பாரு. இது எல்லாமே யாருக்கு நடந்துச்சுன்னா மிதுன ராசிக்கு நடந்துச்சுங்க. ஓப்பனா சொல்ல போனா வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா புதன் வக்கரத்தினால ஒரு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. இவங்களால ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுத்து இறங்க முடியல. ஒரு குழப்பத்துல உட்காந்துருக்கீங்களா, உட்காந்துருக்கலையா? இப்ப எத்தனை பேர் பாருங்க, கேட்டு பாருங்க. இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் ரெண்டு மாசம் பாருங்க, ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. இப்ப எல்லாமே இந்த சுக்கிர பகவான் அப்படியே சேஞ்ச் பண்ணி விடுறாரு, உங்க வாழ்க்கையை அப்படியே மாத்தி விடுறாரு. கண்டிப்பா வாழ்க்கையை மாத்துறாரு. என்ன காரணம் சொல்லுங்க, எதனால சொல்றீங்க உங்க வாழ்க்கையை மாத்துறாருன்னு? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் பாருங்க, உங்களுக்கு கரெக்டா ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் புதனோட சூரியன் சேர்ந்து சூரிய புத ஆதித்ய யோகத்துல உட்காந்துருக்காங்க. எப்படி புத ஆதித்ய யோகத்துல ஆட்சி பெற்ற சூரியன், அதாவது வருஷத்துல ஒரு வாட்டி இந்த சூரிய பகவான் ஆட்சி பலம் வாரு. அப்ப இங்க புத ஆதித்ய யோகத்துல இருக்கும்போது கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்குறாரு. ஒண்ணு. அடுத்து வருமானத்துல சுக்கிரன் செம்மையான டைம். வருமானத்துல சு- ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் தான் அள்ளி அள்ளி பணத்தை கொடுக்கும். நல்லா பாத்துக்கோங்க, ஜாதகத்துல சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாத்துக்கோங்க. பாத்துக்கிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? மிதுன ராசி தான். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய தடை இருந்துச்சு, கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும். ஆனா இப்ப வேலை கிடைச்சிருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பது வரை வேலை உத்தியோகத்துல நிறைய தடையில கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய பேருக்கு இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் கரெக்டா இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறது எல்லாமே சூப்பரா இருக்கு. இங்கேயும் வேலை பார்க்கணும், நல்ல அனுகூலமா இருக்கு. அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுத போறீங்க? எப்பமா எழுதுறீங்க? கரெக்டா ஆகஸ்ட் மாசம் கரெக்டா முப்பதாம் தேதி எழுதுங்க. ஆகஸ்ட் மாசம் இந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி நேரா சூரிய பகவான் போய் தொடுவார். அப்ப எழுதுங்க. உங்க லக்கணத்துல யாருக்கு சூரியன் தொடர்போ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுது பாருங்க. அரசாங்க வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி மாணவ வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். நிறைய பேர் அப்பாவுடைய சொத்து எத்தனை பேருக்கு மட்டும் கிடைக்கும் பாருங்க. உங்க தாத்தாவுடைய சொத்துன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப எழுதும் எழுதுவீங்க, இல்ல இந்த வீட்டுல இடத்த அந்த உங்க பூர்வீக சொத்துல வீடு கட்டுவீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணும். ஆடம்பர சொகுசுக்கா இருப்பாங்களா, நீங்க வாங்கணும். இல்ல ஏதாச்சும் புதுசா நீங்க ஆரம்பிக்கணும். எப்ப கரெக்டா நீங்க ஆரம்பிக்கிறதே ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா பண்ணிருவீங்க. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்துல காதல் திருமணம் எத்தனை பேர் பண்ணுவாங்க தெரியுங்களா? பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணுவாங்க. இது கண்டிப்பா நடக்கும். என்ன காரணம்? ஏழாம் வீட்டு அதிபதி ராசி மேல ஒண்ணு, அடுத்து அஞ்சாம் வீட்டு அதிபதி காதலுக்குள்ள கிரகம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்ப காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா? நடக்கும்ல, கண்டிப்பா உண்டு. தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா பண்ணி பாருங்க. பத்துல ஒரு பாவிக்கிற ஆறு கிரகம் யார் இருக்குது? சனி பகவான் இருக்காரு. கண்டிப்பா பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சனி பகவான் அந்த செவ்வாய் பகவான் பாக்குறாரு. லாபஸ்தான அதிபதி செவ்வாயும் சனியும் நிறைய பாத்துக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா தொழிலை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். லாட்ரி வாங்க எடுங்க. இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி எப்படி எத்தனை பேருக்கு லாட்ரி வாங்க எடுக்கணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுத்து பாருங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாங்க, சூப்பரா இருக்கும். மெயினா இப்ப கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், செல்போன் சம்மந்தப்பட்ட துறை, காற்று மூலம் உள்ள பிசினஸ் எல்லாமே, commission agency, real estate business, மருத்துவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பட்டே கலப்புவாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் ராகு நல்லா பலமா வந்துடும். எந்த ஒரு தடையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இனிமேல் உங்களுக்கு புதன் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பாருங்க, செப்டம்பர் மாசம் கரெக்டா பதினாலாம் தேதிக்குள்ள அந்த தேதி எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வருதுல? முதல் நட்சத்திரமே மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப குழப்பத்துக்கு போயிட்டாங்க. குழப்பத்தை விட்டுருங்க, நல்ல நேரம் வந்துருச்சு. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப எது வந்தாலும் நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. எப்படி எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்ல ஒரு தொழில ஒரு மாற்றத்தை பாக்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு. மிருகசீரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. ஆனா சொந்தமா வீடோ இடமோ பூமி அப்பாவோட சொத்து வில்லங்கம் பிரச்சனை ஏதோ சரியாக போகுதுங்க. ஏதோ கடன் எங்க போய் கேட்க போய் கடன் சாங்ஷன் ஆக போகுது, லோன் சாங்ஷன் ஆக போகுது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் நடக்கும். அடுத்து திருவாதிரை சில பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. எப்படி பிரம்மாண்டமா யோசிப்பீங்க? உங்களுடைய பிரம்மாண்டமா சிந்தனை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. நல்லா பாத்துங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அமையுது. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டமே இருக்காதுங்க. புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ இல்ல தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமா இருக்கு பாத்துக்கோங்க. ஆனா வருமான இன்கம் நல்லா இருக்கு. அது இடமோ பூமியோ வாங்க போறீங்க. கணவன் மனைவிகள் ஒற்றுமை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வர ஆரம்பிப்பு பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.